Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு மெய்யான தேவ ஊழியர்கள். இன்றைய தியான வசனம் மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. தியானம். தேவனாகிய கர்த்தருடைய மெய்யான தீர்க்கதரிசிகள் அன்று இருந்தார்கள். அதுபோலவே இன்றும் பரிசுத்தவான்கள் சீர் பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷகராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார். மெய்யாக தேவனை பின்பற்றுகிற தேவ ஊழியர்கள் தேவனுடைய கிரியைகளை இந்த உலகிலே நடப்பித்து வருகின்றார்கள். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்திலே பிசாசுகளை துரத்துகின்றார்கள். அநேக அற்புதங்களை செய்து வருகின்றார்கள். அதே வேளையிலே தாங்களும் நித்திய ஜீவனை அடைய வேண்டுமென்ற பிதாவாகிய தேவனுடைய அனாதி தீர்மானத்தை தங்கள் வாழ்விலே உறுதியாய் பற்றி கொண்டு ஆண்டவர் இயேசுவுக்காக இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டு அவைகளை குப்பையுமாக எண்ணுகிறார்கள். தங்கள் பேச்சிலே மாத்திரமல்ல, இவர்களுடைய வாழ்க்கையின் கனிகளின் வழியாக இவர்கள் தேவ ஊழியர்கள் என்று மற்றவர்கள் பிதாவாகிய தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகின்றார்கள். ஆனால் பக்க வழியாக புகுந்த சிலர் சுய லாபத்திற்காக தங்களை தாங்களே தீர்க்கதரிசிகளாக ஏற்படுத்தி கொண்டு உலக நட்சத்திரங்களைப் போல தங்களை காண்பித்துக் கொண்டு ஆண்டவர் இயேசுவின் நாமத்தை வீணிலே வழங்கி வருகின்றார்கள். வேறு சிலர் நன்றாக ஆரம்பித்து பாதி வழியிலே தவறான உபதேசங்களுக்கு இடம் கொடுத்து சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் தங்கள் கிரியைகளினாலே தங்களை பரிசுத்தவான்கள் என்று காண்பித்துக் கொள்கின்றார்கள். அநேகர் இவர்களுடைய வஞ்சிக்கும் உபதேசத்திற்கு செவிசாய்த்து விசுவாசத்தை விட்டு வழுவி போய் விடுகின்றார்கள். இறுதி நாளிலே இப்படியாக பின்வாங்கி போனவர்களை நோக்கி, நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரமச் செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். ஆனால் அவருடைய மெய்யான ஊழியர்களை தம்மிடம் சேர்த்துக் கொள்வார். இவர்கள் தங்கள் கிரியைகளுக்குரிய பலனை அடைந்து ஆண்டவரோடு என்றும் சுகித்திருப்பார்கள். ஜெபம் செய்வோம். பரலோகதேவனே, நான் என் அழைப்பின் நோக்கத்தை பாதி வழியிலே மறந்து இந்த உலக சுகபோகங்களுக்கு என் மனதை சாய்த்துக் கொள்ளாமல் உம்மை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம்.